தொழிலாளிப்போ ஒட்டுமொத்தமாக நடத்தி பார்த்துட்டு கடுமையான போராட்டங்களை அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாகும் தனித்த போராட்டங்களாகவும் தொழிலாளர்

गेंद और सही हाथी टिकट का मामला है जेड ने आ रहे हैं जेड ने वाले जाकर में बात लगेगी इस वक्त पहले पहले से पहले को लेकर इनके பத்தாயிரப்பட வேண்டும் வரக்கூடிய முன்னாண்டு தொழில்களை கேட்டுக்கட்டும் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் புதுச்சேரிக்காக